மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ். 6 முதல் 60 வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
தமிழ்நாடு சிறைகள் மற்றும் சீர்திருத்த பணிகள் துறை சார்பில் நடைபெற்ற விழாவில் ஜேசி மதுரை சென்ட்ரல் சார்பில் 500 புத்தகங்கள் சிறைக்கைதிகளின் நலனுக்காக வழங்கப்பட்டது. இந்த ஆண்டு இறுதிக்குள் 2000 புத்தகங்கள் வழங்குவது என்றும் JCI அமைப்பினர் தெரிவித்தனர். இந்நிகழ்வில் தலைமை விருந்தினராக JCI தேசிய இயக்குநர் வர்மா, JCI மண்டல தலைவர் சுந்தரேஸ்வரன் அவர்களும், சிறப்பு அழைப்பாளராக மண்டல இயக்குநர் பவித்ரா அவர்களும் கலந்து கொண்டு துவக்கி வைத்தனர். மேலும் JCI Madurai central அமைப்பு தலைவர் அர்ஜுன் பாலா, செயலாளர் கோபிநாத், JCI Madurai central முன்னாள் தலைவர் மனோஜ் குமார் மற்றும் உறுப்பினர்கள் சர்வேஷ் வேல்சங்கர், தக்ஷணாமூர்த்தி, கோகுல்நாத், கார்த்திக், ஷியாமேஷ், அபிராம் ஆகியோர் கலந்து கொண்டனர். Madurai Diary செய்திகளுக்காக எஸ் ஜாகிர்.
Jallikattu dhotis and shirts from the House of Plateau.